ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முழுவதும் எங்களை கடந்து வர செய்தீங்களேப்பா, உமக்கு நன்றி. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தீங்களே, உமக்கு நன்றி. எங்கள் கூடையும் ஆபசுகிற தொட்டியும் ஆசீர்வதித்தீங்களே, உமக்கு நன்றி. எங்க குடும்பங்களை ஆசீர்வதித்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. வருகையிலும் போகையிலும் எங்களை ஆசீர்வாதமாய் வைத்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களுக்கு விரோதமாய் எழும்பும் எங்கள் சத்துருக்களை கர்த்தர் எங்களுக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஒரு வழியாய் எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்தாலும் ஏழு வழியாய் ஓடுக்கு போகும்படியா செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. கையிட்டு செய் வேலைகளெல்லாம் ஆசீர்வதித்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஏற்ற காலத்துல கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்க வேலைகளெல்லாம் ஆசீர்வதித்து எங்களுக்கு ஆண்டவரே கடன் வாங்காதபடி நடத்தினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த மாதம் கர்த்தர் எங்களை கீழாக்காமல் மேலாக்கி வாளாக்காமல் தலையாக்கினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்கள் கர்த்தர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களுடைய ஜெப வேலைகளில் நீங்க மௌனமா இராதபடி இருந்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. நீங்க சும்மா இராதபடி ஆண்டவரே எங்க ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. கர்த்தர் எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டீங்களே, எங்க விண்ணப்பத்தை கேட்டீங்களே, எங்க ஜெபத்தை கேட்டீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்கள் நீதியின் தேவனை நாங்கள் கூப்பிடுகையில் எங்களுக்கு செவி கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. உன் எங்கள் நீதியை வெளிச்சத்தை போலவும் எங்கள் நியாயத்தை பட்ட பகலை போல விளங்க பண்ணினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. நாங்கள் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்கள் தேற்றி அவங்க சஞ்சலம் நீங்க அவங்களை சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்லி இந்த மாதம் வாக்கை நிறைவேற்றினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. சிறுமைப்படுத்துற நாட்களுக்கோ துன்பத்தை கண்ட வருஷத்திற்கோ சரியா எங்களை மகிழ்ச்சி ஆக்குனீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி தீங்கை காணாதபடி நடத்தினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி அதிசயங்களை காண பண்ணினீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களது வலது பாரசத்தில் இருந்தீங்களே, நன்றி ஏசப்பா. கண்மணியை போல காத்தீங்களே, எங்களுக்கு ஆதரவா இருந்தீங்களே, எங்க நீதிக்கு தக்கதாக பதிலளித்தீங்களே. எத்தனையோ நெருக்கத்தின் சூழ்நிலையில் உம்முடைய காருண்யம் எங்களை உயர்த்தினதே. எங்கள் கண்களுக்கு கண்ணீரை மாற்றின தெய்வமே, எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றின தெய்வமே, உமக்கு நன்றி. எங்கள் கால்களை மான் கால்களை போல ஆக்கி உயரமான ஸ்தலங்களை நடக்க பண்ணினீங்களே, நன்றி. எங்களுக்கு விரோதமாக இருந்து இருந்தவர்கள் முறிந்து விழும்படியா நாங்கள் எழுந்து நிற்கும்படியாய் செய்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. சமாதானத்தை தந்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. எங்களுக்கு சந்தோஷத்தை தந்தீங்களே, உமக்கு நன்றி ஏசப்பா. போகையிலும் வருகையிலும் பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, கண்ணீர், அவமான, நிந்தை, வியாதி, ஆண்டவரே போராட்டம், பாடுகள் வேலையில நீங்க எங்களோட இருந்தீங்களே, எங்களோட இருந்தீங்களே, எங்களை ஆசீர்வதித்தீங்களே, ஆறுதல் படுத்தினீங்களே, தேறுதல் கொடுத்தீங்களே, நன்றி ஏசப்பா. ஆமென்.